Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, வெள்ளரி சாகுபடியை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஏன்னா சம்மர் வந்து இப்போ இருக்கிறதுனால வந்து நல்ல ரேட்டு போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் த்ரூ அவுட் இயர் இதனுடைய தேவைகள் வந்து அதிகரிச்சுட்டு இருக்குது. எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து நிறைய வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி ஸ்டார் ஹோட்டல்ஸு, ஸோ சாலடாக வந்து நிறைய வந்து யூஸ் பண்ணுறதுனால இது ஒரு க கன்சம்ஷன் ரேஷியோ அதிகமாகிறதுனால ஸோ இது வந்து நிறைய டிமாண்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து த்ரூ அவுட் இயர் ஒரே கிராஜுவல் ரேட்டாக போயிட்டு இருக்குது. சம்மரில் வந்து கொஞ்சம் நல்லாவே ரேட்டு கூடவே போயிட்டு இருக்குது. ஸோ அதை வந்து எப்படியெல்லாம் கல்டிவேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் நிலம் வந்து உழவு செய்கிற மற்ற பயிர்களுக்கு உழவு செய்கிற மாதிரி உழவு செஞ்சுட்டு, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ப்ளோயிங் பண்ணுறப்ப உழவு செய்கிறப்ப மென்யூர் ஏதாச்சும் இருந்தால் கூட போட்டு உழவு செஞ்சுருங்க. ஸோ மே ஒரு எரு சத்து இருந்தால் கூட கொஞ்சம் நல்லா வந்து செடி வந்து க்ரீனிஷாக உடனே வந்து கொடி ஏற ஆரம்பிச்சிருது. இல்லைனாக்கில் கொஞ்சம் டைம் எடுத்துக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் நல்லா உழவு செஞ்சுட்டு எருவு போட்டுட்டு உழவு செஞ்சுட்டு நீங்கள் மூணு அடி மூன்று அடிக்கு மூன்று அடி ஒரு பார் போட்டுருங்க. பார் போட்டுட்டு அதுக்கு விதை வந்து ஒன்றரைக்கு ஒன்றரை அடி வந்து கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா விதை வந்து ஊனி விட்டுருங்க. ஸோ அதுக்கு வந்து எந்த கம்பெனி இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கல நம்ம ஓசூர், ராயக்கோட்டை இந்த மாதிரி <clears throat> ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக போயிட்டு இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சின்சின்டோவில் கிளாஸி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் நல்லாவே போயிட்டு இருக்குது. ஸோ அது என்ன காரணத்துக்காக நல்லா போயிட்டு இருக்குன்னு பார்க்கும்போது எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லோக்கல் மார்க்கெட்டில் நல்லா ப்ரிஃபரன்ஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. கலர் நல்லா இருக்குது, ஒரே யூனிஃபார்ம் சைஸு, ஒரே யூனிஃபார்ம் லென்த்தாக இருக்கிறதுனால நல்லாவும் ஈல்டு கொடுக்குது. அதே மாதிரி எல்லா சீசனுக்கும் சூட் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டியாக இருக்கிறதுனால அங்கே ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த ரகத்தை போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நீங்களும் போடுற மாதிரி இருந்தால் அந்த ரகத்தை போட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஸோ நம்ம இந்த விதையெல்லாம் ஊனிட்டதுக்கப்புறம் ஒரு டென் டேஸுக்கு அப்புறம் வந்து இது வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் டேஸ், ஆறுலேருந்து ஏழு நாளைக்குள்ளேயே வந்து விதை விதை முளைக்க ஆரம்பிச்சிடும், நல்லா மேலே வந்துடும். ஸோ டென் டேஸுக்கு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து இரண்டு இலைகள் வந்து மேலே விட ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ வந்து நீங்கள் மேலே லைட்டாக ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். ஏன்னா அதில் வந்து மெயினாக அப்போ வந்து வண்டுகள் வந்து தாக்கும், வண்டு பூச்சி பச்சை பூச்சினுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கும். அப்போ மேலே வந்து பூச்சிக்கொல்லி மருந்து வந்து ஒரு தெளிப்பான் வந்து மேலே வந்து ஸ்ப்ரே கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து கொடி நல்லா ஓட ஆரம்பிக்கும். ஸோ கொடி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோஸில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் கொடியை எடுத்து மேலே கட்டிட்டீங்க அப்படின்னாக்கில் டக்குன்னு கொடி வந்து வளர ஆரம்பிச்சிடும், மேல் நோக்கி வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து பெஸ்ட்டு வந்து கொடி கட்டி நீங்கள் பயிர் செஞ்சீங்கன்னா தான் நல்ல ஈல்டு கொடுக்கும். ஸோ நாம் சொல்கிற மாதிரியான ஈல்டு வந்து கிடைக்கும். நீங்கள் தரையிலே விட்டீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு குவாலிட்டியும் வராது, ஈல்டும் வராது. சரிங்களா? மேலே கொடி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ட்வைனுக்கு மேலே கட்டி கட்டி அப்படியே விட்டு மேலே ஏற்றி விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு மேலே வந்து போக ஆரம்பிச்சிடும். நல்லா போயிட்டு உங்களுக்கு வந்து தேர்ட்டி டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் சின்ன சின்ன பூக்கள் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் நாற்பத்தஞ்சாவது நாள்லேருந்து உங்களுக்கு பிஞ்சுகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி ஃபைவ் டேஸில் வந்து உங்களுக்கு மகசூல் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த இடையில வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டேஸ் இருபதாவது இருபதாவது நாளையில் லைட்டாக மண் அணைக்கணும். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா எரு சத்து வந்து காம்ப்ளெக்ஸ் உரமோ ஏதோ மாதிரி நீங்கள் வச்சு கொஞ்சம் மண்ணை அணைச்சி விட்டுருங்க, அதுவே போதுமானது. டிஏபி அது கூட கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் ஃபெர்டிலைசர் போட்டு மண்ணை அணைச்சி விட்டுட்டிங்கனாக்கில் நல்லா வந்து செடி கருகருன்னு வளர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் மேலே வந்து டொன் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி டேஸ்க்குள்ளே இன்னொரு வந்து பூச்சிக்கொல்லி மருந்து வந்து தெளிக்கணும். ஸோ அது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிஏ த்ரீ வந்து கூட சேர்த்து வந்து தெளித்து விடுங்க. அப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளவர் நிறைய வந்து ஃப்ளவர் வந்து செட் ஆகும். ஈல்டும் வந்து உங்களுக்கு நல்லா கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி டேஸ்க்கு அப்புறமும் வந்து அப்போ வந்து ஒரு பூஞ்சான கொல்லி, அதாவது மே இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவுல்ட்ரி மடி அப்படின்ற ஒரு நோய் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளை இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதுக்காக மேலே ஒரு ஸ்ப்ரே வந்து நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கொடுத்த போதும். நான் ரொம்பவும் பெரிய அளவுக்கு ரொம்ப மானிட்டர் பண்ணி பார்க்கணுன்ற ஒரு பயிர் கிடையாது. ஒரு ஆவரேஜாக நீங்கள் நார்மலாக செய்யக்கூடிய விஷயத்தை செஞ்சீங்கன்னாவே நல்ல ஈல்டு எடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதே மாதிரி ஒரு ஏக்கராவுக்கு இந்த கிளாஸின்றது பதினஞ்சுலேருந்து இருபது டன் வரைக்கும் மகசூல் எடுக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. ஸோ அந்த கால்குலேஷன் நம்ம போட்டால் கூட ஒரு மினிமம் ஒரு கிலோ பதினஞ்சு ரூபான்னு போனால் கூட நம்மளுக்கு அபவுட் டூ ல ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து மூணு மாதத்துல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இன்கம் இருக்கக்கூடிய ஒரு பயிர் தான். பெரிய அளவிலான செலவுகள் வந்து இருக்காது. ஸோ இதை வந்து நம்ம தனி பயிராகவும் செய்யலாம். இல்லை நம்ம ஒரு பயிர்கள் செஞ்சுட்டு தக்காளியோ இல்லை வேறு ஏதோ ஒரு பயிர்கள் செஞ்சு அதனுடைய குச்சி எல்லாமே கட்டி அப்படியே வச்சுருக்கு, அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் தக்காளி செடியை மட்டும் பிடுங்கி விட்டுட்டு அந்த செடி அடியில் இருக்கக்கூடிய வேரை கட் பண்ணி விட்டுட்டிங்கனாக்கா தக்காளி செடியை, அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் நடவு செஞ்சு விட்டுறலாம். இல்லை செ லாஸ்ட் தக்காளி லாஸ்ட் அறுவடை வர டைம்லேயே இதை நீங்கள் நடவு செஞ்சுட்டு ஸோ பத்து பதினஞ்சு நாளைக்குள்ளே அந்த அறுவடை முடியறதுக்குள்ளே இது வந்து கொடி ஏற ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து அந்த தக்காளி செடியினுடைய அடி வேர் பகுதியை தண்டு பகுதியை கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இது மேலே வந்து கொடி ஏற ஆரம்பிச்சா தக்காளி செடி காஞ்சிரும். ஸோ அப்படியும் நம்ம பண்ணுறாங்க விவசாயிகள். சொட்டு நீர் போட்டிருக்கிறவங்களெல்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. அந்த கிராப்பு முடியவும் இந்த கிராப்பு வந்து வந்துடுது. ரெண்டு பயிர்கள் வந்து ஒரே டைமில் எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியும் வந்து நீங்கள் செய்யலாம். தனியாகவும் நீங்கள் செஞ்சதுனாலையும் நல்ல ஈல்டு இருக்குது. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயிரை செஞ்சுட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட்டுனாக்கில் கால் பண்ணுங்கள். Thank you farmers.